Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம கோவக்காய் தொகையல் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க கோவக்காய் தொகையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. கட்டி பெருங்காயம் அது கூட சேர்த்து வறுத்துக்கங்க. அது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. மூணுத்தையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே கடாயில் நம்ம கோவக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண கோவக்காயை சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிடுங்க. கோவக்காய் வதக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை நல்லா வதக்கிடுங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட ஒரு நான் அஞ்சு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அது கூடவே கொஞ்சமாக புளி, கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு, தேங்காய் துருவல் சேர்த்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு க பருப்பு வகையெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற கோவக்காயும் சேர்த்துக்கோங்க. கோவக்காய், தேங்காய் துருவல் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப சத்தான கோவக்காய் தொகையல் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ் கூட போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.